வணக்கம் மக்களே, நலவாரியத்தில் நீங்கள் உறுப்பினராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்கு, படிக்கும் பள்ளி குழந்தைங்களுக்கு ஆறாவதுலேருந்து நைன்த்து வரைக்கும் scholarship எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை, அது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், உறுப்பினராக இருக்கணும். உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் உங்களால் கல்வி உதவித்தொகை விண்ணப்பிக்க முடியும். நலவாரியத்தில் இந்த மாதிரி நிறைய scholarship வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. எல்லாமே கார்டு போட்டு என்ன பண்ணிக்கிங்க, இந்த ஸ்காலர்ஷிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, இந்த ஸ்காலர்ஷிப்பு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன டாக்குமெண்ட் வந்து தேவை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்னென்ன ஆவணங்கள் தேவை சிக்ஸ்த்லேருந்து நைன்த் வரைக்கும் scholarship அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபோட்டோ இருக்கணும். நலவாரிய அட்டையில் நலவாரிய கார்டு போட்டிருக்காங்க இல்லையா, அவங்களோட உறுப்பினரோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் சிக்னேச்சர் இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட ஆதார் கார்டு ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். அவங்களோட ரேஷன் கார்டு நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் உறுதிமொழி சான்று வந்து இருக்கணும். நெக்ஸ்ட்டு படிப்பு சான்றிதழ் வந்து ஹெட்மாஸ்டர் கிட்ட சைன் வாங்கி இருக்கணும். அடுத்தது ஸ்டூடெண்ட்டோட ஆதார் வந்து நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே என்ன பண்ணிக்கணும், ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். Next passbook last month entry போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு பேஜு என்ன பண்ணணும்னா ஸ்கேன் பண்ணி ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா நலவாரிய அட்டை, அதையும் நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும் ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே. இது எல்லாமே தேவையான ஆவணங்கள். எதுக்காக சிக்ஸ்த்லேருந்து நைன்த் வரைக்கும் scholarship அப்ளை பண்ணுறதுக்கு நல்ல வாரியத்தில். சரிங்களா, இன்னொரு டைம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ இருக்கணும், யார் கார்டில் யார் பேர் இருக்கோ அவங்களோட photo, signature, Aadhaar card, ration card, உறுதிமொழி சான்று, படிப்பு சான்று. இந்த உறுதிமொழி சான்று படிப்பு சான்று எப்படி இருக்கும்னு சொல்லி சொல்கிறேன், எப்படி வாங்கணும்னு சொல்லி சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டோட Aadhaar, passbook last month, passbook front page. Next என்ன அப்படின்னா நலவாரிய கார்டு. இந்த பத்து டாக்குமெண்ட் இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நலவாரியத்தில் கொடுக்குற ஸ்காலர்ஷிப்பை நீங்கள் அப்ளை பண்ணி அப்ரூவல் வாங்க முடியும். அப்போ தான் நம்மளுக்கு scholarship வந்து கிளைம் ஆகும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ உறுதிமொழி சான்று எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன், வாங்க. உறுதிமொழி சான்று அப்படின்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நெட் சென்டரில் கொடுத்தீங்கன்னா அவங்களே வந்து அமௌண்ட் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களே வந்து உங்களுக்கு வாங்கி தந்துடுவாங்க. விண்ணப்பிக்கப்படும் கல்வி உதவித்தொகையோட பெயர், உறுப்பினராக பதிவு செய்துள்ள வாரியத்தோட பேர், எந்த யார் வந்து உறுப்பினர் பெயர், அதுக்கப்புறம் அவங்களோட ஹஸ்பண்ட் நேம், அவங்களோட அட்ரஸ்ஸு, அவங்களோட பதிவு எண், குடும்ப அட்டை எண், ஆதார் நம்பர் போடணும், தொழிலோட தன்மை போடணும், கல்வி உதவித்தொகை யாருக்காக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களோட பேர் இந்த இடத்துல ரைட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு தேர்ச்சி பெற்ற அவங்க படித்து முடிச்சிட்டாங்களா இல்லை படிச்சிட்டு இருக்காங்களா இல்லை எந்த வருஷம், அப்புறம் அவங்களோட சைன்.
நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே அவங்க எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்களோ அவங்க அவங்க மாவ மாவட்ட செயலாளர்கிட்ட சைன் வாங்கணும். இது இதெல்லாம் பண்ணியிருந்தால் தான் இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னா உறுதிமொழி சான்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சான்று கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கேட்பாங்க. அடுத்தது நீங்கள் ஸ்கூலில் படிப்பு சான்றிதழ், ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக படிப்பு சான்றிதழ் வாங்கியிருக்கணும். சரிங்களா? படிப்பு சான்றிதழ்னால் ஸ்கூலோட நேம் இருக்கும், மாணவர் பெயர், தகப்பனார் பெயர், தாயின் பெயர், பயிலும் பயின்ற வகுப்பு, சேர்க்கை எண், கல்வியாண்டு கொடுத்துருப்பாங்க, படித்த வகுப்பு, அவங்களோட டேட்டா பர்த்து, நெக்ஸ்ட்டு அவங்களோட கேஸ்ட்டு, அதுக்கப்புறம் அவங்களோட கிளாஸ் டீச்சரோட சிக்னேச்சர். நெக்ஸ்ட்டு பாருங்கள் கீழே ஹெட்மாஸ்டரோட சைனு, அதுக்கப்புறம் எந்த டேட்டில் வாங்குறீங்களோ அந்த டேட் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஹாஸ்டலில் படிக்கிறீங்கன்னா அதுக்கு தனியாக அமௌண்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தௌசண்ட் ருபீஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதனால் ஹாஸ்டல் வார்டன் ஹாஸ்டல் வார்டன் கிட்டே சைன் வாங்கி நம்ம வந்து கொடுக்கணும். இது வந்து படிப்பு சான்றிதழ் கண்டிப்பாக இது கட்டாயம் தேவை. இது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் scholarship அப்ளை பண்ண முடியும். உறுதிமொழி சான்றும் படிப்பு சான்றிதழ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் scholarship வந்து அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும் படிச்சிட்டு இருக்கவங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் தராங்க. எப்படி scholarship அப்ளை பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோ வந்து பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு கூகுள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு Tamil Nadu unorganised worker welfare board அப்படின்ற லிங்க்கை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணோடனே நமக்கு ஃபஸ்ட் லிங்க் என்ன ஓப்பன் ஆகும் அப்படின்னா Tamil Nadu unorganised worker welfare board. இதுதான் scholarship அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு. இந்த ஃபஸ்ட்டு லிங்க்கை நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா டச் பண்ணிக்கணும். டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் உள்நுழைவு லாகின் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது யூசர் நேம் பாஸ்வேர்ட், நலவாரிய கார்டு போடும்போது யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல யூசர் நேமும் பாஸ்வேர்டும் போட்டு லாகின் பண்ணி உள்ளே போகணும். லாகின் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல நலவாரிய கார்டு இருக்கும். இந்த கார்டு உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பிளேஸில் உங்களுக்கு த்ரீ டாட் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. இந்த த்ரீ டாட் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். த்ரீ டாட் சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ண உடனே இந்த இடத்துல உங்களுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா கிளைம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கிளைம் ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். இந்த கிளைம் ஆப்ஷன் டச் பண்ணோடனே நீங்கள் என்ன பர்பஸ்க்காக scholarship அப்ளை பண்ணுறீங்க, sixth to seventh eighth ninth அவங்களுக்கு தான் நான் scholarship அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா இந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிக்கணும். டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும்.
இதில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஃபில் ஆகி வரும். நீங்கள் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா டாக்குமெண்ட் மட்டும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் உங்களோட registration number, registration date, renewal date, உங்களோட ஆதார் நம்பர் இதெல்லாமே அவங்களே வந்து டைப் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் டைப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, டைப் பண்ணி வந்து வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பிளேஸில் ஆதார் கார்டு மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அப்லோட் பண்ணணும். எத்தனை கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும். நெக்ஸ்ட்டு யார் பேரில் கார்டு இருக்கோ அவங்களோட பேர் இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் வந்து காட்டும். அதுக்கப்புறம் அவங்களோட ஹஸ்பண்ட் நேம். நெக்ஸ்ட்டு அவங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஃபீமேல், அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த், ஏஜ், இது எல்லாமே நீங்கள் நலவாரிய கார்டு போடும்போது கொடுத்த டீட்டெயில்ஸ் தான். இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபில் ஆயிருக்கும். இது நீங்கள் எதுவுமே என்டர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரேஷன் கார்டு வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எத்தனை கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே ரேஷன் கார்டு வந்து இந்த பிளேஸில் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் வெறும் டாக்குமெண்ட் மட்டும்தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களே ஃபில் பண்ணியிருப்பாங்க. எஜுகேஷனல் டீட்டெயில்ஸில் மட்டும் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு அட்ரஸ் இருக்கும். அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நலவாரியத்தில் அட்டை போடும்போது கொடுத்த டீட்டெயில்ஸ் மட்டும் தான் இதில் வந்து இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபில் ஆயிரும். நம்ம இதில் எதுவுமே கை வைக்க தேவையில்ல. டாக்குமெண்ட் மட்டும் ஃபஸ்ட்டு ஆதார் கார்டு அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட் என்னது ரேஷன் கார்டு அப்லோட் பண்ணணும். அடுத்தது ஒவ்வொரு டாக்குமெண்ட்டை நம்ம அப்லோட் பண்ணணும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நலவாரி அட்டை இந்த இடத்துல சூஸ் பண்ணிக்கணும். எத்தனை கேபிக்குள்ளே இருக்கணும்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். டாக்குமெண்ட் எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும். நெக்ஸ்ட்டு கிளைம் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், ஓகேங்களா, உறுதிமொழி சான்றுன்னு சொல்லி சொன்னேன், அது வாங்கியிருக்கணும். அது இந்த பிளேஸில் அப்லோட் பண்ணணும். அதுவும் எத்தனை கேபிக்குள்ளே இருக்கணும், ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும். நீங்கள் அப்லோட் பண்ணது அப்லோட் ஆயிருக்கா இல்லையான்னு வியூ பண்ணியும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் வந்து ஏதாவது தப்பாக இருக்குது, தப்பாக ஃபஸ்ட் நீங்கள் அட்டை போடும்போது கொடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம அக்கௌண்ட் நம்பர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னா வங்கி கணக்கு விவரங்களை மாற்ற வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. மாற்றணும் அப்படின்னா எஸ் கொடுக்கணும், இல்லை அப்படின்னா நோ கொடுத்து இதில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா பேங்க் பாஸ்புக் ஃப்ரண்ட் பேஜ் இருக்கு இல்லையா, அதை இந்த பிளேஸில் அப்லோட் பண்ணிவிட்டு வியூ பண்ணி செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட லாஸ்ட்டு டிரான்ஸ்லேஷன் பேஜ் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா கடைசி மந்த்து என்ட்ரி போட்டிருக்கணும்னு சொல்லி சொன்னேன். அதை ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே ஸ்கேன் பண்ணி இந்த பிளேஸில் நம்ம அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல ஃபேமிலி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் யாருக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களோட நேமை இதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா எந்த வருஷம் படிக்கிறாங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க, சிக்ஸ்த்துக்கு அப்ளை பண்ணோம்னா சிக்ஸ்த்து, செவன்த்துக்கு அப்ளை பண்ணோம்னா செவன்த்து, எயித்துக்கு அப்ளை பண்ணோம்னா எயித்து, நைன்த்துக்கு அப்ளை பண்ணோம்னா நைன்த்து. என்ன பண்ணணும் அப்படின்னா அதை இந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கணும். இப்போ சிக்ஸ்த்து அப்படின்னா சிக்ஸ்த்துன்னு சொல்லி டச் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்து படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிளைம் அமௌண்ட் தௌசண்ட். அதே செவன்த் அப்படின்னாலும் தௌசண்ட் தான். அதே எயித்து அப்படின்னாலும் உங்களுக்கு தௌசண்ட் தான் கொடுக்குறாங்க. நைன்த் வரைக்குமே அவங்களுக்கு தௌசண்ட் தான் கொடுக்குறாங்க. யாருக்கு அப்ளை பண்ணுறீங்களோ, சிக்ஸ்த்து படிக்கிறாங்களா, செவன்த்து படிக்கிறாங்களா, எயித்து படிக்கிறாங்களா, நைன்த்து படிக்கிறாங்களா அந்த இடத்துல சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிளைம் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா தௌசண்ட். சிக்ஸ்த்துலேருந்து நைன்த் வரைக்குமே நலவாரியத்தில் எவ்வளோ scholarship கொடுக்குறாங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து கொடுக்குறாங்க. எந்த வருஷம் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல என்ன பண்ணிக்கணும், நம்ம போட்டுக்கணும். போட்டு போட்டுட்டிங்க அப்படின்னா கீழே அவங்களோட நேம் வந்து வரும். அதுக்கப்புறம் யார் பேரில் கொடுக்குறீங்களோ அவங்களோட நேமு, அவங்களோட ஜெண்டர், நெக்ஸ்ட் வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துருப்பாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிரும், நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட்டு அவங்க படிக்கிற ஸ்கூல் நேமு, அவங்களோட ஆதார் கார்டு, சில்ட்ரனோட ஆதார் கார்டு இந்த இடத்துல நம்பர் வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிக்கணும். சில்ட்ரனோட ஆதார் கார்டு நான் என்ன சொன்னேன், ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும்னு சொல்லி சொன்னேன். அந்த ஆதார் கார்டு இந்த பிளேஸில் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஸ்கூல் அட்ரஸ் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் என்ன சொன்னேன், படிப்பு சான்றிதழ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் கிட்ட சைன் வாங்கி நேமு, மதர் நேம் இருக்கணும், அகடமிக் இயர் இருக்கணும், எந்த டேட்டில் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த சர்டிஃபிகேட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். தந்தை இல்லைன்னா தாய் பெயர் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கணும். படிப்பு சான்றிதழ் எப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்னேன். அந்த மாதிரி அந்த ஃபைலை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல அந்த படிப்பு சான்றிதழ் அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல ஒர்க்கரோட ஃபோட்டோ ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்களோட சிக்னேச்சர், ஒர்க்கரோட சிக்னேச்சர் இந்த இடத்துல நம்ம அப் அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைவ் ஃபோட்டோ வந்து கேட்பாங்க. இந்த இடத்துல லைவ் ஃபோட்டோ பிடிச்சி என்ன பண்ணணும் அப்படின்னா சப்மிட் கொடுக்கணும். இந்த இடத்துல டேக் ஃபோட்டோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த டேக் ஃபோட்டோ ஆப்ஷனை கிளிக் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா சப்மிட்ன்ற ஆப்ஷனை ஃபோட்டோ கேப்சர் ஆனதுக்கப்புறம் சப்மிட் பட்டனை சப்மிட் பண்ணிடணும். பண்ணிக்கணும், டச் பண்ணிக்கணும். இந்த டிக்ளரேஷன் உறுதிமொழியில் டச் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ப்ரீவியஸ் பேஜ் பார்க்குறதா இருந்தால் ப்ரீவியஸ் பேஜ் பார்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா சப்மிட் கொடுத்துக்கலாம். சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா எங்களோட எங்களோட பதிவு செய்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி கேட்கும். இதுதான் உங்களோட என்ன அப்படின்னா அப்ளிகேஷன் நம்பரு. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து scholarship வந்து கிளைம் ஆயிருக்கா இல்லையா, அப்ரூவ் ஆயிருக்கா இல்லையா, இல்லை ரிஜெக்ட் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ரீசனுக்காக ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த கரெக்ஷனை பார்த்து திருப்பி ரீஅப்ளை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக திருப்பி நமக்கு வந்து ஓகே ஆகும். அதனால இந்த அப்ளிகேஷன் நம்பர் நம்ம கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்படி தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக scholarship எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். காலேஜ் முடிச்சவங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.